ஐயா வணக்கம், முருகானந்தன் பேசுகிறேங்க கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ அனுப்பிச்ச போட்டாவு கரெக்டுங்களா? அது என்ன இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லணும். நான் உள்ளொளி தியானம் மிகவும் அற்புதமாக நடந்துகிட்ருக்குது. மூச்சை கவனிக்கிறது, வாசி இதெல்லாம் எதுவும் செய்கிறதில்ல. புருவ மத்திய மட்டும் ஆழமாக பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால இது ஒரு போட்டோ ஒரு ஆள் அனுப்பிச்சிருந்தாரு, இது என்ன கரெக்டுங்களா? அந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தகவல் தெரிவிக்கவும்.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா, நீங்கள் ஒரு படம் அனுப்பிச்சிருக்கீங்க. அதில் நல்ல ஒரு கருத்து தான் அவங்க டீட்டெயிலாக நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்காங்க இந்த படத்தில். மேற்கொண்டு நம்ம எதுவும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது அந்த படத்துலேயே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், அவங்க கரெக்டாக தான் மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த இடம்தான் நெற்றிக்கண் சொல்கிறது. வள்ளல் பெருமான் வந்து நம்ம எந்த தந்திரத்தாலாவது இந்த நெற்றிக்கண்ணை திறக்க பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசாரியன் அனுகிரகத்தால் இந்த நெற்றிக்கண்ணை திறக்க பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெற்றிக்கன்றது நாம் நினைக்கிற மாதிரி ஒரு மாமிசத்தாலான ஒரு கண் கிடையாது. அது வந்து அந்த இது சொல்லணும்னா அருள் ஞான உணர்வு, அவ்வளோதான். அருள் ஞான உணர்வு அதுதான் நமக்கு வந்து இந்த உடம்புல முதல் உணர்வு எது எங்கே ஆரம்பிக்குது, இந்த ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ நம்ம அடுப்பை தேய்க்கிறோம், அடுப்பை தேய்க்கும்போது நம்ம அந்த லைட்டை இது பண்ணுறோம், சின்ன ஸ்பார்க்கு தான் வருது. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மிக ஒரு ஸ்பார்க்கு தான் அது. ஆனால் அந்த ஸ்பார்க்கை கூட நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. கண்ணால் பார்க்குற ஒரு ஸ்பார்க்கு கிடையாது, ஒரு ஒளி அணு. அதை வந்து சரவணானந்த சாமி சொல்கிறது என்னன்னா, அருட்பெருஞ்சோதி ஒளி அணு. அதாவது அருட்பெருஞ்சோதி அணுவடிவம் கொண்டுள்ள ஒரு நிலை தான் அந்த நெற்றிக்கண் அப்படின்னு சொல்கிறது. அது அதனுடைய அது வந்து அகண்ட அன்பு இருப்பும் எல்லையற்ற தனிப்பெரும் கருணைத்தன்மையும் கொண்டது தான் அது.
எல்லையற்ற அகண்டமான அன்பு இருப்பு நிலையும் அதனுடைய தன்மை ஆகிய தனிப்பெருங்கருணை தன்மையாகிய அந்த அருள் உணர்வும் கொண்டது தான் அந்த நெற்றிக்கண் சொல்றது. அதுதான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அந்த ஒரு நிலை தான் நம்முடைய முதல் நிலையா இருக்குது அப்படின்றாரு வள்ளல் பெருமான். இந்த சிற்ஜோதியின் இயல் உரு ஆதி அந்தம் என்றருடைய அருட்பெருஞ்சோதி. இதை எப்படி படிக்கணும்னா, அந்த சிற்ஜோதின்றார். சிற்ஜோதினா அருட்ஜோதி, சிற்ஜோதினாலே அருட்ஜோதி, சித்து ஜோதி, சித்து ஜோதி. சித்துன்னா அறிவு. அந்த அறிவுன்னா நம்முடைய அறிவில் அது கடவுளுடைய அறிவு. கடவுளுடைய அறிவு என்ன அறிவுன்னா தனிப்பெரும் கருணை தான் கடவுளுடைய அறிவு. அதை தான் சைவ சித்தாந்தத்தில் வந்து அம்மை அப்பன் சொல்லுவாங்க. பாதி அம்மை பாதி அப்பன், ரெண்டும் சேர்ந்து ஒருவர் தான். அதாவது இருப்பு, அன்பு இருப்பு. அது அந்த அன்பு இருப்பினுடைய அத்துவித தன்மை என்னன்னா அதுதான் திருவருள். திருவருள் தான் அம்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று தான். எப்படி சர்க்கரையும் இனிப்பையும் தனித்தனியாக பிரிக்க முடியாதோ, பூவையும் மனதையும் தனித்தனியாக பிரிக்க முடியாதோ, இடியும் மின்னலையும் தனித்தனியாக பிரிக்க முடியாதோ, அதே மாதிரி இறைவனையும் அவருடைய அறிவு என்று சொல்லப்படுகின்ற தனிப்பெரும் கருணை தன்மை, அதுதான் திருவருள். அந்த திருவருள் தான் இறைவனுக்கு அங்கே திருமேனியாவே இருக்கின்றார் வள்ளல் பெருமான். அந்த இறைவனுடைய திருமேனியே என்னன்னா அது அம்மை தான். அந்த தனிப்பெரும் கருணை என்கின்ற அம்மை தான் திருமேனியாக நான் அருட்பெருஞ்சோதி நடராஜ பெருமான் அங்கே விளங்குறாரு. அங்கே விளங்குகின்ற நிலை அருவ நிலை தான். அந்த நிலை தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் நிலையாக இருக்கிறது. அங்கிருந்து தான் நம்ம வந்து தொடங்கி அதுதான் நம்முடைய இயல் வடிவம். அதுதான் இந்த சிற்ஜோதியின் இயல் உரு, ஆதி அந்தம். இயல் உருன்னு இரண்டு நிலையா பிரிக்கிறார். இந்த சிற்ஜோதியின் இயல் என்னன்னா தனிப்பெரும் கருணை தான் அதனுடைய இயல். அதாவது அது ஒரு அருட்பெரு வெளி ஸ்பேஸ் தான் அது.
எல்லையற்ற கருணை தன்மையுடைய ஒரு ஸ்பேஸ், அது ஒரு அருட்பெரு வெளி. அந்த நிலை தான் நமக்கு அந்த அந்த இடத்துல இருக்குதுன்னு சுட்டி காமிக்கிறமே ஒழிய அது வந்து இந்த புறச்சுட்டுகளுக்கெல்லாம் அகப்படாதது. அது வந்து நிராதார நிலையிலே அதுதான் அதன் அறியுமே ஒழிய பிற யாராலும் அறிய முடியாது அப்படின்றது சுவாமி சரவணானந்த அவர்கள் சொல்வார்கள். ஆக அந்த சிற்ஜோதி என்று அழைக்கப்படுகின்ற அருட்ஜோதி அகவடிவம் தான் நம்முடைய உண்மையான இயல் உண்மை வடிவம். அது அருவ நிலையில இருக்கு. அதை தான் நெற்றிக்கன்னு சொல்றது. அதாவது அதுதான் மெஞ்ஞான சித்தி. தெருவில் கலந்து விளையாடும் சிறியனுக்கு மெஞ்ஞான சித்தி அளித்த பெருங்கருணை தேவே அப்படின்றார். அந்த மெஞ்ஞான சித்தி நிலை தான் அருட்ஜோதி நிலை. அதுதான் மணிவாசக பெருமான் வந்து மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்றார். அந்த மெய் அப்படின்னாலே இது சத்தியம். அதுதான் வந்து வள்ளல் பெருமான் சத்திய ஞானம்ன்றார். இறைவனை சத்திய ஞானானந்தர், சத்திய ஞானானந்த வடிவினர், அதுதான் சச்சிதானந்த வடிவினர். அந்த சத்திய ஞானானந்தர் விளங்குகின்ற இடம்தான் அது சபை, அதுதான் ஆன்மா. ஆக சத்திய ஞானம் அப்படின்னாலே அது வந்து ஆண்டவருடைய கடவுளுடைய அறிவு. அதுதான் வள்ளல் பெருமானுக்கு ஆண்டவர் வந்து அதை கொடுக்கிறார். பிரிவேது இனி, பிரிவு ஏது இனி, உனக்கும் எனக்கும் என்மலிக்கும் பிரிவு என்பது இல்லை. பிரிவேது இனி உன்னை பிடித்தனம் உனக்கு நம்மறிவே வடிவு என்றருள் அற்புதம் செய்து. அந்த அந்த நம்மறிவு அப்படின்னா அதுதான் கடவுளுடைய அறிவு, அருள் அறிவு, அருள் உணர்வு, அருள் வெளி, அருட்பெருவெளி, அருட்ஜோதி, அருள் ஒளி, உள்ளொளி, சிற்ஜோதி, அருட்ஜோதி, நெற்றிக்கண், இப்படி பலவாறாக ஞானிகள் வந்து அதை வந்து போற்றுகின்றார்கள். அந்த நிலை தான் நம்முடைய முதல் நிலை. ஆனால் நம்ம அதை அறியாமல் இருக்கிறோம். அதுதான் நமக்கு நம்முடைய அறிவில் ஒரு மறைக்கப்பட்ட உண்மையா இருக்கு. அந்த உண்மை நிலையில யார் பற்றி கொண்டு வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து மரணம் என்பது இல்லை அப்படின்றாரு வள்ளல் பெருமான். அதுதான் உண்மை நிலை. அந்த உண்மை விளக்க நிலை அதுதான் அருட்ஜோதி நிலை. அதுதான் நம்ம இப்போ படம்லாம் போட்டு நம்ம சுட்டி காட்டுறமே ஒழிய, ஆனால் புறச்சுட்டுகளுக்கெல்லாம் அது அகப்படாது. அது வந்து நம்ம உணர்வு நிலைக்கு நம்ம போய் தான் அதை வந்து அணுவணுவா அணுவணுவா அதை கண்டுகொள்ள முடியும். அதாவது நமக்கு வந்து உரிமை இருக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு மூல வடிவம். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் நமக்கு மூல வடிவமாக இயற்கையிலே நமக்கு வழங்கப்பட்டுள்ள அற்புதமான ஒரு பரிசு. அந்த நிலையிலிருந்து வெளிப்பட்டு தான் இந்த உடல், உயிர், மனம், அனுபவங்கள், சூழ்நிலை, வாழ்க்கை எல்லாம் இருக்கு. ஆக இந்த அந்தம் இயல் என்பது இயல் உண்மை வடிவம்தான் அந்த மெஞ்ஞான சித்தி நிலை. அந்த அருள் உணர்வு நிலை தான் நமக்கு இயல் உண்மை வடிவமாக, அருவ வடிவமாக இருக்கிறது. இதனுடைய அந்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் உருவம் தான் இதுக்கு அந்த நிலையா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த உடல் உருவம் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு சிறு கூறு தான். இதனுடைய தொடர்ச்சி எல்லையற்ற பிரபஞ்சமும் முழுதுமே அந்த சிற்ஜோதிக்கு வந்து அந்த நிலை தான், புற வடிவம் தான். அந்த இதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய பெருமை வந்து இவ்வளவு அவ்வளவு என்று நம்ம கணித்து கூற முடியாது அப்படின்னு சொல்றாரு சுவாமி சரவணானந்த அவர்கள். அந்த நிலையில அந்த சாத்தியருக்கு வந்து இந்த உருவ உணர்வே இருக்காதான், எல்லாமே மொத்தமே அருள் உணர்வு மயமா இருக்கும். அதுதான் இந்த நெற்றிக்கண். அந்த நெற்றிக்கண்ணை தான் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் அந்த எக்காலும் எத்தனை கோடி கோடி ஊழி ஊழி ஆனாலுமே நம்ம வந்து அந்த ஆனந்த அருட்ஜோதி வடிவிலே என்றும் தழைக்கலாம் அப்படின்னு வள்ளல் பெருமான் உறுதி கூறாரு. நமக்கு இந்த மனித பிறவி கொடுக்கப்பட்டதுள்ள நோக்கமே நம்ம வந்து நமக்கே உண்மையிலே உரிமையாக்கப்பட்டு உள்ள அந்த அருட்ஜோதி அகவடிவத்தை, ஆனந்த வடிவத்தை அறிந்து அடைந்து, விசாரத்தின் மூலம் அறிந்து அடைந்து அந்த உள்நிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்கு வந்து நம்மை பிடித்திருக்கின்ற நோய் தீமைகள், சோதனை வேதனைகள், அது எந்த ரூபத்திலனாலும் அந்த துன்பம் வரலாம். ஆக அந்த நிலைக்கு போயிட்டாலே வந்து எந்தவித ஒரு துன்பமும் நம்மை அணுக முடியாது. அந்த கோட்டைக்குள்ள அது என்ட்ராகாது. அதனால விதி வந்து முற்றிலும் மாறுபட்டு நமக்கு வந்து நன்மை ஒன்றே செய்யும் அப்படின்றார். அதனால விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா அந்த மதினா நமக்கு இருக்கிற மன அறிவு என்கின்ற மதி கிடையாது. மன அறிவினால ஒண்ணுமே கூடாது. அந்த மதி என்பதை தான் வள்ளல் பெருமான் வெண்ணிலான் பாடுகின்றார். அந்த வெண்ணிலான்னு சொல்றது வெள்ளை நிலான்ல வானத்துல இருக்கிறதல்ல, அந்த மெஞ்ஞானம் ஆகிய அந்த அருள் உணர்வு நிலை தான் அந்த 16 கலை கொண்ட அந்த முழு ஞான நிறைவு கொண்டது. அந்த ஒரு நிலை தான் வந்து உண்மையான நம்முடைய அகவடிவமாக இருக்கிறது அப்படின்றார். அதுதான் உண்மையில் நெற்றிக்கண்ணாக இருக்கிறது அப்படின்றார். நன்றி ஐயா, தயவு வந்தனம். இப்போ அந்த நெற்றிக்கண் இருக்கிற இடம் வந்து அண்ணாக்குக்கு மேலே அந்த படத்துல சொல்ற மாதிரி அந்த முகுல மூளை, அதை வந்து மெடுலா அப்லாங்கடா, அதுக்கு மேலே ஒரு சிறிய ஒரு கேப் இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த அருள்ஜோதி அந்த இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஐந்தொழில் நடனம் புரிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உள்ளொளி என்றும் நடராஜர் என்றும் போற்றப்படுகிறது. அந்த நிலை தான் நமக்கு வந்து மனிதனுடைய மூல நிலை, மூல வடிவம் அதுதான் இருக்கிறது. அந்த நிலைக்கு போறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் தான் புருவ மத்தி. இந்த புருவ மத்தி பொட்டு வைக்கிற இடத்துக்கு உள்ள ஒரு 1.5 இன்ச்சில் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பண்ணி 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 பழகணும், பழகால் பழகணும். ஒரு சத்திய ஞான தீபமாக ஆண்டவர் அங்கே அந்த புருவ மத்திக்குள்ளே விளங்குறதா நினச்சி ஆண்டவருடைய அருமை பெருமை, அண்ட விசாரம் பிண்ட விசாரம் இதெல்லாம் நினச்சி கசிந்து உருகி தோத்திரம் தியானம் பண்ணிட்டு வந்தோம்னா அது வந்து அப்படியே நழுவி அது வந்து நிராதார நிலைக்கு போயிடும். ஆக புருவமத்தி என்பது தற்காலிகமாக சாதனம் புரிவதற்கான ஒரு இடமே ஒழிய அது நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு இடம் கிடையாது. நிரந்தரமான ஒரு இடம் வந்து நிராதார நிலையம், அதுதான் சிறுநடு அப்படின்னு சுவாமி சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் நம்ம சிறுநடு புறமத்தின்னு சொல்றதெல்லாம் கூட வந்து ஒரு உபாயம்தானே ஒழிய அது வந்து அப்படி சொல்லிக்கிறதுனால நம்ம அந்த நிலையை அடைய முடியாது. உணர்வு, அந்த உணர்வுக்கு உள்ள போய் தான் அதை வந்து நம்ம பார்க்கணும். அந்த உணர்வை நம்ம தனியாக ஐசோலேட் பண்ணி உடல் உருவ அந்த நிலையிலிருந்து அந்த உணர்வை மட்டும் தனியாக பிரித்து பார்க்குற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துடணும். அந்த உணர்வுக்குள்ளே அது போய்கிட்டே இருக்கும்போது அந்த உணர்வுக்கு உணர்வாக அந்த உள்ளொளி இருக்கிறது. நம்ம அது கூட நம்முடைய உரிமை, நெகிழ்ச்சி, பக்தி, அன்பு, உயிர்களிடத்தில் இரக்கம், இதெல்லாம் ஒன்றா கூடி வரும்பொழுது தான் அணு அணுவாக தான் அந்த ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும் என்பதுதான் சுவாமிகள் சொல்வது. இதுக்கு நம்ம இடையறாது பயிற்சி செய்து கொண்டே வர வேண்டும். நன்றி ஐயா. தயவு, வந்தனம் வந்தனம்.